புருஷன் விட்டுட்டு போயிட்டாரு. உலக ஃபேமஸ் ஆனது தான் காரணம். அதிர வச்ச வள்ளி கும்மி சங்கீதா. கொங்கு மண்டலத்துல ரொம்பவுமே புகழ்பெற்ற வள்ளி கும்மி இப்போ தமிழகம் முழுக்க நிகழ்ச்சியா நடத்தப்பட்டு வருது. அப்படி திடீர்னு வள்ளி கும்மி மூலமா ட்ரெண்ட் ஆன சங்கீதா மறுபடியும் ட்ரோல் செய்யப்பட்டு வராங்க. உலக அளவுல ஃபேமஸ் ஆனதுனால தான் தன்னோட கணவர் தன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டதா சொல்லி அதிர வச்சிருக்காங்க. வள்ளி கும்மி அப்படிங்கிறது கொங்கு வட்டாரங்கள்ல நடத்தப்படக்கூடிய ஒரு வகை நடனத்தோட சேர்ந்த கலை. கொங்கு மண்டலத்தோட அருமை பெருமைகளை பாட்டோட சேர்த்து நடனமா ஆடுவாங்க. தென் மாவட்டங்கள்ல ஒயிலாட்டம் மாதிரி கொங்கு மண்டலங்கள்ல வள்ளி கும்மி ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது. கடந்த சில வருஷங்களாவே தமிழகத்தோட பல்வேறு பகுதிகள்லயும் வள்ளி கும்மி அரங்கேற்றம் செய்யப்படுது. ஈரோடு, கோவை, திருப்பூர் மாதிரியான மாவட்டங்களைச் சேர்ந்தவங்க தனித்தனியா வள்ளி கும்மி குழு ஆரம்பிச்சு தமிழ்நாடு முழுக்க நிகழ்ச்சிகளை நடத்திட்டு வராங்க. அப்படி ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டவங்க தான் சங்கீதா. நடனம் ஆடிக்கிட்டு இருக்கும் போதே அவங்க தன்னோட கணவர் வீடியோ எடுத்து வெளியிட நாக்க துருத்திக்கிட்டே கண் சிமிட்டுனாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல நெட்டிசன்களுக்கு. ஒரே நைட்டுல தமிழகம் முழுக்க அவங்க தெரியற நபரா மாறிட்டாங்க. இவங்க தான் வள்ளி கும்மி கலைய உலகறிய செஞ்சாங்க அப்படின்னு ரைட்டப்புகள் வேற தொடர்ந்தது. இது ஒரு பக்கம் இருக்க, வள்ளி கும்மியை விட்டுட்டு இன்ஸ்டாகிராம் பக்கம் திரும்பினாங்க சங்கீதா. பாடல்களுக்கு நடனமாடி வீடியோ போட வள்ளி கும்மியில அவங்கள புகழ்ந்த நெட்டிசன்கள் ரீல்ஸுகள்ல கடுமையா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில நிறுவனங்களுக்கு அவங்க ப்ரமோஷனும் பண்ணாங்க. இதுக்கப்புறமா ஒட்டுமொத்தமா அவங்கள ஆன்லைன்ல தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இடையில என்ன ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு பல யூடியூப் சேனல்களுக்கும் போய் பேட்டி கொடுத்தாங்க. அந்த சேனல்களும் நல்லா காசு பார்த்த நிலையில பல சேனல்களுக்கு போய் பேட்டி கொடுத்தாங்க. கொஞ்ச நாட்கள் காணாமல் போயிருந்த அவங்க இப்போ மறுபடியும் விமர்சனத்துக்குள்ளாயிருக்காங்க. விஜய் டிவில ஒளிபரப்பாகக்கூடிய நீயா நானா நிகழ்ச்சியில கலந்துகிட்ட அவங்க என்னை ஏன் ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னு கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு கண்ணீர் மல்க பேசினாங்க. இந்த நிலையில ட்விட்டர் மாதிரியான சமூக வலைதளங்கள்ல மறுபடியும் விமர்சனத்துக்கு ஆளாகி இருக்காங்க சங்கீதா. நீங்களாவே வீடியோ போட்டுட்டு, நீங்களாவே ப்ரமோஷன் பண்ணிட்டு, நீங்களாவே புலம்புறது எதுக்கு அப்படின்னு இப்போ விமர்சிக்கப்படுறாங்க. இந்த நிலையில யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்திருக்கக்கூடிய சங்கீதா, என்ன மட்டும் ஏன் இப்படி விமர்சிக்கிறீங்க அப்படின்னு தெரியல அப்படின்னு புலம்பியிருக்காங்க. இது தொடர்பா பேசின அவங்க, ஆன்லைன்ல என்ன நடக்குது அப்படின்னு தெரியல, என்ன மட்டும் குறி வச்சு விமர்சனம் பண்றாங்க. என்னோட உடல் அமைப்பை பத்தியும் முகத்தோட அமைப்பை பத்தியும் அருவருக்கத்தக்க வகையில பேசுறாங்க. சில பேரை நான் திருநங்கை அப்படின்னு சொல்றாங்க. என்னோட முகமும் உடலும் இப்படி அமைஞ்சதுக்கு நான் பொறுப்பில்ல. நான் அழகாவே நினைக்கிறேன். ஆனா மத்தவங்க ஏன் என்ன விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு தெரியல. ஓரளவுக்கு புகழ் வர ஆரம்பிச்சதும் என்னோட கணவரே என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு கொட்டி தீர்த்திருக்காங்க. அந்த பேட்டியில பல பேர் அவங்களுக்கு ஆறுதலும், சிலர் இதை நீங்களே தேடிக்கிட்டது அப்படின்னு விமர்சனத்தையும் வச்சுட்டு வராங்க.